குழந்தை அழுகுதா? சரி சரி. பாருங்க, இப்போ வந்து தமிழ்ல போட போறாங்க. என்னன்னு, cool suresh வந்து குழந்தைய அழ வச்சிட்டாரு அப்படின்னு. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே. ஏண்டா பிஸ்கட்டு எனக்கு தராம நீ மட்டும் சாப்பிட்றா? தரமாட்டியா அங்கிளுக்கு? ஆ ஆ ஆ ஆ தரமாட்டியா? ஆ. cool suresh நண்பர்கள் நற்பணி மன்றத்தின் மூலம் பல்லாவரத்தில் உள்ள பால்வாடி ஸ்கூல், இந்த பால்வாடி அங்கன்வாடி, அந்த அங்கன்வாடி ஸ்கூலுக்கு வந்து சேர்லாம் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி சேர்லாம். அதுக்கு காரணம் என்னன்னாக்கா, இனி வரும் காலம் மழை காலம். அந்த மழை காலத்தில் குழந்தைகள் தரையில் உட்காந்தாக்கா ஜில்லுன்னு இருக்கும். நம்மளே தரையில் உட்கார முடியாது. ஸோ குழந்தைகளுக்கு அந்த குளிர்ச்சி தாங்க முடியாது இல்லையா? ஸோ அதனால் இந்த உட்கார்ற சேர் கொடுத்துருக்கோம். இந்த பால்வாடி ஸ்கூலில் உள்ளவங்க ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி எங்கள் ஸ்கூலுக்கு வந்து சேர் வாங்கி கொடுங்க அப்படின்னு. கொஞ்சம் சில நாட்கள் காலதாமதம் ஆயிடுச்சு, அதனாலும் இப்போ வாங்கி கொடுத்தாச்சு. ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது சேர் வாங்கி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து சேலம் ஆர்ஆர் பிரியாணி ஓனர் திரு தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்களுக்கு இன்று பிறந்த நாள். வெந்து தணிந்தது காடு. சேலம் ஆர்ஆர் பிரியாணிக்கு ஹாப்பி பர்த்டே பாடு சொல்லுங்க. ஹாப்பி பா கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க. தம்பி சிரிக்கிறான், தம்பி சிரிக்கிறான். Happy birthday to you, happy birthday to you, happy birthday Tamil Selvan ஐயா, ஹாப்பி பர்த்டே டு you. அப்புறம் இப்போ வந்து நீங்க நினைக்கலாம், இப்போ நீங்க வந்து நினைக்கலாம் என்ன சேரு அதெல்லாம் கொடுத்ததெல்லாம் வந்து வீடியோவா போட்டுட்டு இருக்காரு அப்படின்னு. அதாவது இன்னைக்கு வந்து வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சாராயம் குடிச்சது, சா சாவுறது, கள்ளக்காதலன் பண்ணுறது, போலீஸ் வந்து தாக்குறது, திருட்டுத்தனம், முள்ளமாரித்தனம், இந்த மாதிரி விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வீடியோவில் வெளியில் தெரியுது. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் வெளியில் தெரிஞ்சதுனாக்கா ஏழைப்பட்ட கூல் சுரேஷே தன்னால் முடிஞ்ச உதவியை செய்கிறாரு. நம்ம ஏதோ பணம் வச்சிருக்கோம், நம்மளும் cool suresh மாதிரி ஏதோ ஒரு உதவி செய்வோம் அப்படின்ற நோக்கம் உங்களுக்கு வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ மூலமாக சொல்றது. மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள்.
பாப்பா நம்மளையே பார்த்துட்டு இருக்கு. அதனால இது வந்து என்னுடைய நற்செயலை வந்து வெளியில தெரிஞ்சு நீங்களும் இந்த மாதிரி உதவிகள் மக்களுக்கு பண்ணணும் அப்படின்றதுக்காக தான். எதற்காக சேலம் ஆர்ஆர் பிரியாணி ஐயா தமிழ் செல்வன் ஐயாவோட பிறந்த நாளை வந்து இப்படி நான் கொண்டாடுறேன் அப்படின்னாக்க, அதாவது இந்த ஐயா அவர்கள் நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாரு, அதனால அவர் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அந்த ஒரு எண்ணத்துல தான். ஏன்னா பொதுவாகவே நல்லவங்க நல்லா இருந்தாக்கா நம்மளை மாதிரி நாலு பேர் நல்லா இருப்போம். அந்த ஒரு எண்ணத்துல தான் ஐயா நீங்க நீடூடி வாழணும். வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறேன். எது வெந்து தணிந்தது காடு. சேலம் ஆர்ஆர் பிரியாணிக்கு ஹாப்பி பர்த்டே பாடு பாடு. குழந்தைங்க அடாடா தட்டு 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 அப்படி போடு அப்படி போடு. இருந்தாலும் இது வந்து ஏதோ கட்சி சார்பாக cool suresh கட்சின்னு இருக்கு இல்லையா, சிஎஸ்கே, அந்த கட்சி ஒரு ஆரம்பிச்சிருக்காரு, அதனாலதான் வந்து இந்த மாதிரிலாம் பண்றாரு அப்படின்னு சொல்லி சால்வ போறீங்க. கட்சிக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது வந்து என்னுடைய மனசுக்கு ஒரு திருப்திக்காக செய்கிறது, சரிங்களா? நான் வந்து இன்னைக்கு நேற்று பண்ணல, இரண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து என்னோட ரெக்கார்டு எடுத்து பாருங்க, தெரியும் நான் எவ்வளவு நல்ல விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றது. அதனால சால்வைக்காக மாலைக்காக cool suresh எதுவுமே பண்றதில்ல. இந்த மாதிரி நண்பர்கள் நம்ம கூட இருந்தாலே அதே ஒரு சப்போர்ட் தான், சரிங்களா? வெந்து தணிந்தது காடு. இந்த பால்வாடிக்கு வணக்கத்தை போடு போடு. நன்றி நன்றி. ஏன் அழுவுறீங்க? இங்க வாங்க. ஏன் அழுவுறீங்க? இந்த பாப்பாவை காட்டுங்கப்பா. அழக்கூடாது. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் குழந்தை அழுகுதா? சரி சரி. பாருங்க, இப்போ வந்து தமிழ்ல போட போறாங்க. என்னன்னு, cool suresh வந்து குழந்தைய அழ வச்சிட்டாரு அப்படின்னு. சரி சரி சரி, அழக்கூடாது அழக்கூடாது. அதே மாதிரி ஒரு நிமிஷம், இந்த சேரு நல்லா எக்ஸ்பெண்ட் ஆகிற சேர் மாதிரி, சரிங்களா? இது வந்து ஒரு ஆள் ஏறி நின்னா கூட எதுவும் ஆகாது, புரியுதுங்களா? அந்த அளவுக்கு நல்ல ஸ்ட்ராங்கான சேர் இது. ஏதோ இல்லைம்மா அப்பா பாத்தியா, ஏறி நில்றா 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 ஏறி நில்றா. அது பாரு நின்ட்டான் பாரு, பாத்தியா நின்ட்டான் பாரு. அதனால இது வந்து நல்ல ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான சேர் தான் அது. இதெல்லாம் வாங்கும் போதே நல்லா தரமாக இருக்கிறா அப்படின்னு சொல்லி தான் பார்த்து வாங்கினது. எல்லாரும் ஏறி உக்காருங்க அதில், சரிங்களா? நன்றி. இந்த சேர் யாருது? உங்களுதா? உட்காருங்க பாப்பா, வாங்க உட்காருங்க, சேர்ல உட்காருங்க. Okay okay. அந்த தம்பிலாம் பயங்கரமா தட்டானே.
Super super. Okay,
Thank
thank you thank you thank you thank you thank you thank you. பாப்பா கை கொடுங்க. ஓகே, thank you. கை கொடுங்க. Thank you thank you. அந்த கை அந்த கை. Okay, thank you thank you thank you
எங்க ராமனா?
thank you. Okay, thank you. Mafia பேர் என்ன? மாஃபியாவா? Afiya, thank you thank you thank you. பேர் என்ன உங்க பேரு? Okay, thank you. நீ தானே அழுதுகிட்டே இருந்தா. Thank you thank you. Okay, யாரு இந்த குழந்தையா? ஏன் அழ வச்சாங்க. வாங்க பாய். பேர் என்ன பாபா? அழுத. வாங்க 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 வாங்க. சரி சரி சரி. சரி, அம்மா அம்மா வந்துட்டாங்கம்மா, அம்மா வந்துட்டாங்கம்மா. ம் ம் இதான் இதான் அழுகுது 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 அழுகுது. ஓகே ஓகே, வாங்க வாங்க வாங்க.
Bigg Boss பாப்பா இவன்.
அப்படியா? பார்க்கட்டும் பார்க்கட்டும். பாருங்க பாருங்க. யார் எடுக்கிறது? எடுப்பா, எடுமா எடுமா. ஏய் இங்கே பாரு இங்கே பாரு. ஏய் ஃபோனை பாரு. ஆ வாங்க, யார் யார் எடுக்க எடுத்துங்க. உங்கள் குழந்தையா? எடுங்கம்மா எடுங்கம்மா, எல்லாரும் நின்று எடுங்க. எடுமா எடுங்க எடுங்க எடுங்க.
அவரு பாப்பா தூக்கிறீங்களா?
கை வலிக்குதுமா.
ப்ளீஸ் போ அங்கிள் தான் போ, அம்மா இங்க தான்.
வாடா, வா, போட்டோ எடுக்க
பக்கம் வாங்க கொஞ்சம். அப்படியே இரு. ஒண்ணு இல்ல, இங்க பாரு, இங்க பாரு,
அங்கே பாரா. ஐயோ கை
இங்க பாருடா, இங்க பாரு. ஆ வாங்க சிஸ்டர், நான் எடுக்கிறேன்.
ஆ இரு இரு இரு,
சார் ஒரு ஒரு thank you sir. போங்க, எடுக்கவா?
எடுங்க எடுங்க. ஆ எடுங்க எடுங்க. Okay okay okay
மொத்தமா மறைச்சிட்டீங்க.
okay, எல்லாம் எடுத்தாச்சா? இந்தாங்க ஃபோனு. ஓகே வாங்க, நீங்கள் தான் டீச்சராம்மா? வாங்க வாங்க.